சென்ற பல வாரங்களாக நாம மெய்வழி சங்கமுனி ஆனந்த தாத்தா அவர்களுடைய சரித்திரம், மெய்வழி சரிதம், அதை தொடர்ந்து அவங்க மகளார் மெய்வழி கலைச்செல்வி ஆனந்தகி அக்கா அவங்களுடைய வரலாறையும் பார்த்துக்கிட்டே வந்தோம், சரிங்களா? இப்போ இன்னைக்கு மெய்வழி நடராஜன் ஆசாரி, அங்கத்தினர் எண் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. நம்ம அம்மா நீங்க வந்து மதுரை பக்கத்துல அவங்க அத்திப்பட்டிங்கிற ஊர்ல இருக்காங்க. அவர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அநேகமாக தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு வயது இருக்கணும். சாலையம்பதியில நீங்க பார்க்கலாம் அவங்க வரும்போது, இல்லை அவர்களை நேர்லையும் சென்று சந்திக்கலாம். அவங்க வந்து நிறைய நூல்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அவர்கள் தெய்வம் அவர்களை போற்றி பல பாடல்கள், தெய்வ பாசுரங்கள்லாம் எழுதியிருக்காங்க. அந்த நூல்ல அவர்களுடைய சரித்திரத்தை குறிப்பிட்டிருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த தொகுப்பு இப்போ நம்ம தொகுப்பாக எடுக்கும்போது அந்த நூல்ல இருந்தா இந்த தொகுப்பு நமக்கு கிடைச்சதுங்க. மெய்வழி நடராஜன் ஆசாரி என்னும் நான் மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டத்தில் உள்ள அத்திப்பட்டி என்னும் கிராமத்தில் மாணிக்கம் ஆச்சாரி பொன்னம்மா இவர்களுக்கு ஆறாவது மகனாக எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அன்று பிறந்தேன். உள்ளூரிலேயே ஆரம்ப கல்வி பயின்று பின் சாப்டூர், பசுமலை, திண்டுக்கல் ஆகிய இடங்களில் படித்து ஆசிரியர் பயிற்சி பெற்று ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆசிரியர் பணியை மேற்கொண்டேன். ஆசிரியர் பணி கிடைப்பது இப்போது போல் கஷ்டமில்லை, வேலை வாய்ப்புகள் அதிகம். எனவே படிப்பு முடித்த மறுநாளே வேலை கிடைத்தது. சொந்த ஊரிலேயே பணியாற்றும் வாய்ப்பு பெற்றேன். அத்திப்பட்டியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த மெய்வழி தவக்குடி அனந்தர் என்பவரின் நட்பு கிடைத்தது. இது வந்து நம்ம ஸ்ரீமுஷ்ணம் தவக்குடி அனந்தர் இருக்காங்களே, அவங்க வேற, இவங்க வேறங்க. இவர் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பஞ்சாயத்து போர்டு என்று அப்போது கூறும் கிராம சபையின் தலைவராக இருந்தார். மெய்வழி நூல் சிறிய அளவில் அமுதகலை ஞான போதம் முடியும் மட்டும் இருக்கும். மெய்வழி தவக்குடி அனந்தர் அதை தினமும் மாலை நேரத்தில் கொடுப்பார். நான் படிப்பேன். அதை கேட்டுக்கொண்டு வந்து இடையிடையே விளக்கம் கொடுப்பார். என்னை சாலைக்கு வந்து ஒரு முறை பார்க்கும்படி அன்புடன் அழைப்பார். நானும் பல நாட்கள் தள்ளி போட்டுக்கொண்டே வந்தேன். ஒரு நாள் மெய்நிலை போதம் என்ற பகுதியை படித்துக் கொண்டு வந்தோம். அதில் எழுபது கேள்விகள் உள்ளன. அவை அனைத்திற்கும் விடை தெரிந்தவன் தான் மனிதன். இதற்கு விடை பகரும் வல்லபம் உடையவர்கள் மெய்வழி சாலை ஆண்டவர்கள் என்று திடமாக அவர் கூறிய வாக்கு என்னை மிகவும் கவர்ந்தது. சாலைக்கு வந்து பார், அப்போது உனக்கு அது எப்படிப்பட்ட இடம் என்று தெரியும் என்று கூறினார். நானும் போய்த்தான் பார்ப்போமே என்று எண்ணிக்கொண்டிருந்தேன்.
காண்டற்கரியவரை காண்டற்கரியரை கண்ட திருநாள். பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அன்று நானும் மெய்வழி தவக்குடி அனந்தரும் சாலைக்கு செல்ல முடிவு செய்தோம். அதன்படி ஊரிலிருந்து மதுரை வந்து, மதுரையிலிருந்து புதுக்கோட்டை வந்து, புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி செல்லும் பேருந்து மூலம் சத்தியமங்கலம் என்ற இடத்தில் இறங்கி அங்கிருந்து சாலைக்கு நடந்து சென்றோம். இப்போது போல் பேருந்து வசதி அதிகமாக இல்லை. சத்தியமங்கலம் வந்து நடந்து போக வேண்டும், அல்லது அன்னவாசல் வந்து நடந்து போக வேண்டும். இன்று சாலையம்பதிக்கே பேருந்து வசதி உள்ளது. அன்று பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மதியம் சாலையம்பதியை வந்தடைந்தோம். கை கால் முகம் கழுவி ஆலயத்திற்கு சென்று ஆண்டவர்களை தரிசனம் செய்தோம். அவர்களை ஒரு பெரியவர் என்று மட்டும் எண்ணிக்கொண்டேன். மறுநாள் காலையில் ஆண்டவர்களிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு ஊருக்கு புறப்பட்டோம். அப்போது ஆண்டவர்கள் என்னை இளநகையோடு பார்த்து, வா, அடிக்கடி வந்து போக வர இரு, அடிக்கடி வந்து போக வர இரு என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள். ஊர் வந்து சேர்ந்தோம். எப்பொழுதும் போல் தினமும் மாலையில் மெய்வழி தவக்குடி அனந்தர் வந்து விடுவார். இருவரும் நூல் படிப்போம். ஒரு நாள் திருவிழா வருகிறது, அதற்கு போவோமா என்று கேட்டார். ஆகட்டும் போவோம் என்று கூறினேன். என் தந்தையாரிடம் திருவிழாவிற்கு போகும் விஷயமாக கூறினேன். அவர், நான் அந்த சாமியாரை பார்த்திருக்கிறேன். பாரப்பத்தி போகும்போது இப்போதுள்ள விமான நிலையத்தின் மார்க்கமாகத்தான் செல்ல வேண்டும். அவர்கள் ஆசிரமத்தின் வழியே போகும்போது அந்த சாமியாரை பார்த்திருக்கிறேன். அந்த தெய்வீக புருஷர் எலுமிச்சம்பழம் போன்ற பொன்னிறமாய் இருப்பார்கள். அழகான தோற்றம். ஒரே அங்கி மட்டும் போட்டிருந்தார்கள். பெரிய பெரிய ஆளுகை எல்லாம் அந்த மகானை தெய்வமாக கொண்டாடுறாங்க கொண்டாடுறாங்க. நீ போய் பார்த்து வா, பார்க்க வேண்டிய இடம் என்று ஆற்றுப்படுத்தினார். மறுநாள் நானும் மெய்வழி தவக்குடி அனந்தரும் சாலைக்கு புறப்பட்டோம். மதுரை வந்ததும் சிலர் மெய்வழி தவக்குடி அனந்தரிடம் நலம் விசாரித்தார்கள். அதன் மூலம் அவர்களும் சாலைக்கு வருகிறார்கள் என்று அறிந்து கொண்டேன். ஏனென்றால் அவர்கள் ரட்சிப்பு சீரா அணியவில்லை. மெய்வழி தவக்குடி அனந்தர் எப்போதும் ரட்சிப்பு சீரா அணிந்தே இருப்பார். ஊரில் அவரை எல்லோரும் மெய்வழிக்காரர் என்றுதான் கூறுவார்கள். பெயர் சொல்லி கூப்பிட மாட்டார்கள். அத்தகையவர் என் மீது மிகுந்த பாசம் கொண்டு இருப்பார். வைகாசி திருவிழா. நான் பார்த்த முதல் திருவிழா வைகாசி திருவிழாவாகும். அன்று ஆலய திருவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். அன்று காலை ஆண்டவர்கள் ஆலயத்தில் எழுந்தருளி அருள்வாக்கு வழங்கி கொண்டிருந்தார்கள். அதை கவனித்துக் கொண்டு வந்தேன். அதை கவனித்துக் கொண்டே வந்தேன். அதில் வெண்ணெய் கட்டியில் இருந்து ஒரு மயிரை எடுத்தால் மயிர் வருவதே தெரியாது. அவ்வளவு சிரமமின்றி வரும். இப்படித்தான் உயிர் பிரியும் நேரத்தில் ஒருவனுக்கு உயிர் பிரிய வேண்டும். ஒரு மெல்லிய சல்லாவை இலந்தை முள்ளில் போட்டுவிட்டால் எடுக்கும் போது பல இடங்களில் சேதப்பட்டுவிடும். அதை எடுப்பதும் சிரமமாக இருக்கும். இவ்விதம்தான் தன்னை அறியாதவர்கள் மரண தருவாயில் வேதனைப்படுகிறார்கள், மரணத் தருவாயில் வேதனைப்படுகிறார்கள் என்று அருளினார்கள். மேலும் ஒரு பிரம்மனிஷ்டர் என்றால் அவருக்கு மூக்குக்கு வெளியே மூச்சு ஆடாது. அவர்கள் மேல் ஒரு மெல்லிய சல்லாவை போர்த்தி பார்த்தால் அந்த சல்லாவும் அசையாமல் இருக்கும் என்று அருளுரை பகர்ந்தார். இது என்னை மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அன்று முழுவதும் மூக்குக்கு வெளியே மூச்சு ஆடாதா என்ற கேள்விக்குறியிலேயே என் எண்ணம் கேள்விக்குறியிலே என் எண்ணம் ஓடியது. மாலையில் ஆடு மேய்ப்பு திருக்கோல காட்சி நடக்க இருக்கிறது என்று ஆலயத்தில் அறிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை இதற்கு முன் கண்டறியாதவன் ஆகையால் மிகுந்த ஆர்வத்தோடு அந்த நேரத்தை எதிர்பார்த்திருந்தேன். மாலை நேரம் வந்தது. அனந்தாதி தேவர்கள் ஆட்டுக்குட்டி பாட்டு பாடிக்கொண்டு கண்மாய்க்கரைக்கு சென்றார்கள். நானும் உடன் சென்றேன். அங்கு கண்ட காட்சி என்னை மிகுந்த ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டது. ஆண்டவர்கள் ஆலயத்தில் பொன்னொளி வீசும் பட்டு பீதாம்பரங்களை அணிந்து இந்திர சபையிலே இந்திரராக காட்சி தந்தவர்கள் ஆடுமேய்ப்பு திருக்கோலத்தில் கந்தை உடை அணிந்து சொரக்குடுக்கை கொட்டாங்குச்சி புஜத்தில் தொங்கவிட்டு திருக்கரத்தில் வாங்கரிவால் பற்றி திருப்பாதத்திற்கு பாதரட்சை இன்றி நின்ற கோலம் என் கண்களில் கண்ணீர் மளமள என்று கொட்டும்படியாக செய்துவிட்டது. புதியவனாகி எனக்கே இந்த நிலை என்றால் அனந்தர்களின் நிலையை என்னால் கூறவே முடியாது. அழுகை குரல் ஆகாயம் முட்டியது. சிறிது நேரத்தில் ஆண்டவர்களை அழைத்து வந்து ஆலயத்தின் முகப்பில் கொடிக்கம்பத்தருகில் ஆசனமிட்டு அமர்ந்திருக்கச் செய்தார்கள். தெய்வம் அவர்கள் ஆசனத்தில் அமர்ந்திருந்த போது தங்கள் திருக்கரத்தில் பற்றிய வாங்கரிவால் அப்படியே தரையில் ஊன்றி தரையிலிருந்து இரண்டரை அடி உயரத்தில் பற்றி கொண்டே இருந்தார்கள். அது உயரமான கம்பு. இந்த வாங்கரிவாள்ங்கிறது மரத்துல அந்த மேல இருக்கக்கூடிய இலைகள்லாம் பறிக்கிறதுக்கோ அல்லது காய்கறி கனிகள் பறிக்கிறதுக்கோ நீளமா வச்சிருப்பாங்களே வாங்கரிவாள். அதே தெய்வம் அவர்கள் அதை தரையில ஊன்றி தலையை தரையிலிருந்து இரண்டரை அடி உயரத்தில் பற்றி கொண்டே இருந்தார்கள். அது உயரமான கம்பு. அவர்கள் பற்றி இருப்பதற்கு மேல் பத்து அடி உயரம் இருக்கும். இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்த எனக்கு ஆண்டவர்கள் காலையில் திருவாயம் மலர்ந்தருடைய வாசகம் என் நினைவில் ஓடியது. அதாவது பிரம்மனிஷ்டருக்கு மூக்குக்கு வெளியே மூச்சு ஆடாது என்ற திருவாக்குத்தான் அது. எனவே நான் ஆண்டவர்கள் பற்றியிருந்த உயரமான கம்பின் நுனியை பார்த்த வண்ணம் இருந்தேன். வாங்கரிவாள் நுனி துளி கூட அசையவில்லை. பிரம்மனிஷ்டர்களுக்கு மூ மூச்சு மூக்குக்கு வெளியே ஓடாது என்று கூறிய திருவாக்கு என் முன் நிரூபிக்க ஏற்பட்ட நிகழ்ச்சியாக இது அமைந்திருந்தது. ஆண்டவர்கள் சொல்லும் செயலும் ஒன்றாகவே இருக்கிறது என்பதை உணர்ந்தேன். இவர்கள் ஒரு அபூரூபர்தான் என்று அறிந்தேன். இந்த காட்சி என் நினைவில் ஆழமாக பதிந்தது.
எனக்காகவே ஆண்டவர்கள் இந்த காட்சியை காட்டி என்னை ஆட்கொண்டார்கள் என்று பிற்காலத்தில் உணர்ந்து கொண்டேன். மேலும் அவர்கள் எத்தனை மணி நேரம் திருவாக்கு பகர்ந்தாலும் ஆசனத்தில் இருந்தபடியே இருப்பதும், அசதியை காட்டும் அசைவுகளோ அங்கத் தொய்வுகளோ, கொட்டாவி விடுதல், கால்களை மாட்டி போட்டு உட்காருதல் போன்ற செய்கைகளோ என்னால் காண முடியாமல் இருந்தது. இது என்னை மிகுந்த வியப்பில் ஆழ்த்தியது. இதையெல்லாம் கண்ட எனக்கு இவர்கள் மனித உருவில் வந்த தெய்வம் என்று திட்டமாக அறிந்தேன். இப்படிப்பட்டவர்கள் உண்டாக்கிய இத்தெய்வீக சபையில் நாமும் அங்கத்தினராக வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. அது நேரம் என் முன்னால் அமர்ந்திருந்த சிலர் உலகளவில் மிக பெரியவர்கள் என்பதை அறிந்தேன். இப்போதுள்ள கேரளம், கர்நாடகம், ஆந்திரம், ஆந்திரா, தமிழ்நாடு ஆகிய நான்கு மாநிலங்களும் உள்ளடக்கிய சென்னை ராஜ்யம் என்று இருந்தது. சென்னை ராஜ்யத்திற்கு தலைமை பொறியாளராக இருக்கும் ஒருவர் சபையில் அங்கத்தினராக இருக்கும்போது நாம் ஒரு ஆசிரியர் ஏன் சபையில் அங்கம் வகிக்கக்கூடாது என்ற எண்ணம் வந்தது. உடனே ஆண்டவர்கள் திருமுன் நின்றேன். ஏன் என்று கேட்டார்கள். சபையில் என்னை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். உன் பெயர் என்ன என்று கேட்டார்கள். பெயரை கேட்டால் ஜாதி பெயரையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்று ஏற்கனவே மெய்வழி தவக்கொடி ஆனந்தர் கூறியிருந்தபடியால் நடராசன் ஆச்சாரி என்றேன். கம்மாளனா என்று திருவாய் மலர்ந்த ஆண்டவர்கள், என்ன தொழில் செய்கிறாய் என்றார்கள். நான் ஆசிரியர் தொழில் செய்கிறேன் என்றேன். உடனே அவர்கள், உலகத் தொழிலில் விவசாயமும் சர்க்கார் தொழிலில் வாத்தியார் வேலையும் புண்ணியமான தொழில் என்று திருவாய் மலர்ந்தார்கள். உலகத் தொழிலில் விவசாயமும் சர்க்கார் தொழிலில் வாத்தியார் வேலையும் புண்ணியமான தொழில் என்று திருவாய் மலர்ந்தார்கள். அதன் பின் மெய்வழி கவிச்சொல் அனந்தர் அண்ணா, மெய்வழி கவிச்சொல் அனந்தர் அண்ணா, மெய்வழி கலைமக கலைமகா அனந்தர் அண்ணா ஆகிய இருவரையும் பார்த்து சைகை காட்டினார்கள். விண்ணப்ப பாரம் வழங்கப்பெற்றது. ஆண்டவர்களின் முன் படித்து காட்டி விண்ணப்ப பாரத்தை அவர்கள் திருக்கரத்தில் சமர்ப்பித்தேன். கையெழுத்தை பார்த்து உன் உன் கையெழுத்தா என்றார்கள். ஆம் என்றேன். சபையில் சேர உத்தரவு வழங்கினார்கள். தெய்வீக மெய்வழி சபையில் சேர்ந்து கொள்ளும் பெரும் புண்ணியம் பெற்றேன். எனது அங்கத்தினர் எண் இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆகும். அடுத்து காஷாயம் வேண்டும் என்று ஆண்டவரிடம் அனுமதி கேட்டேன். உடனே அதற்கும் உத்தரவு கொடுத்தார்கள். மெய்வழி நட்சத்திரானந்தர் கொண்டு வந்த காஷாயத்தை முக்கோணமாக மடித்து ஆண்டவர்கள் தங்கள் திருத்தொடையில் வைத்து உச்சாடனம் செய்து கொண்டிருந்தார்கள். காஷாய பத்திரத்தை மெய்வழி நட்சத்திரானந்தர் படிக்க நான் பின்னாலே சொல்லிக்கொண்டே வந்தேன். சொல்லி முடித்தவுடன் என் கழுத்தில் காஷாயத்தை மெய்வழி நட்சத்திரானந்தர் கட்டினார். ஆண்டவர்கள் மெய்வழி கலைமகானந்தரிடம் இவனுக்கு மூலமந்திரம் சொல்லிக் கொடு என்று உத்தரவிட்டார்கள். நான் அவரிடம் சென்றேன். அவர் ஒரு பேப்பரில் மூலமந்திரத்தை எழுதி என்னை படிக்கச் சொன்னார். படித்து காட்டினேன். இதை மனப்பாடம் பண்ணிக்கொள் என்றார். நான் சிறிது நேரத்தில் மனப்பாடமாகச் சொன்னேன். இதை உன் காலம் வரை மறக்காமல் இருக்க வேண்டும் என்றார். நானும் சரி என்று ஏற்றுக்கொண்டேன். அக்காலத்தில் மூலமந்திரம் வெளிப்படையாக இல்லை, ரகசியமாக இருந்தது. இப்போது வெளிரங்கமாக மூலமந்திரம் சொல்ல உத்தரவானபடியால் இன்று எல்லோரும் மூலமந்திரம் பகிரங்கமாக சொல்கிறோம்.
காஷாய ரட்சிப்பு சீரா அணிந்தது. காஷாய தீட்சை நிறைவேறிய பின் உத்தரவு பெற்று ஊர் வந்து சேர்ந்தேன். ரட்சிப்பு சீரா அணிவதற்கு நாள் பார்த்து வந்தேன். அடுத்த சில நாட்களில் விநாயகர் சதுர்த்தி வர இருந்தது. அன்று பள்ளி குழந்தைகள் எல்லாம் விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்து வந்து சுண்டல் வழங்குவது வழக்கம். அன்று ரட்சிப்பு சீரா அணிய வேண்டும் என்று திட்டமிட்டு ஊர்வலத்தின் போது அணிந்து வந்தேன். ஊர் மக்கள் அனைவரும் என்னை ரட்சிப்பு சீராவுடன் பார்த்து மெய்வழியிலே வாத்தியார் சேர்ந்திருக்கிறார் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டது என் காதில் விழுந்தது. அன்று ஊர்வலத்தில் அணிந்த ரட்சிப்பு சீரா இன்றும் அணிந்தே இருக்கிறேன். மறுபிறப்பு என்னும் பிரம்மோபதேசம். உபதேசம் என்பது தெய்வமாக கொடுக்க வேண்டும். நாம் கேட்பது குற்றம். தெய்வ தெய்வம் திருவுள்ளம் பற்றி நம்மை அழைத்து பிரம்மோபதேசம் வழங்குவார்கள் என்று எண்ணியிருந்தேன். நான் சபையில் சேர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் மெய்வழி நட்சத்திரானந்தரிடம் உபதேசம் பெறாதவர்கள் இருந்தால் அவர்களையும் இந்த முகூர்த்தத்தில் சேர்க்கச் சொல்லி ஆண்டவர்கள் ஆணையிட்டார்கள். உடனே மெய்வழி நட்சத்திரானந்தர் என்னை பார்த்து நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்கள் என்றார். எனக்கு எண்ணிய வண்ணமே தெய்வ திருவருள் கிடைத்துவிட்டது என்று மிக மகிழ்வு கொண்டேன். தெய்வ திருவருளால் மறுபிறப்பு என்னும் பிரம்மோபதேசம் பெறும் பேறு பெற்றேன். உபதேசத்திற்கு உத்தரவு வாங்கியவர்களை எல்லாம் தனியாக ஆண்டவர்கள் திருமுன் அமரச் செய்தார்கள். நாங்களும் அவர்கள் திருமுன் அமர்ந்து அவர்கள் திருமுகத்தை பார்த்த வண்ணம் இருந்தோம். இன்று அரை வயிறு சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். நானும் அது போலவே அரை அரை வயிறு சாப்பிட்டுக் கொண்டேன். இரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அன்று இரவு ஆண்டவர்களை திருமாளிகையிலிருந்து சத்திய மேடைக்கு அழைத்து வந்தோம். அப்போது அவர்கள் திருக்கரத்தில் ஒரு வாள் பற்றி இருந்தார்கள். பிரம்மோபதேசம் வாங்க இருக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவர் தலையிலும் அந்த வாளை வைத்து சத்தியம் வாங்கினார்கள். அந்த சத்தியமாவது என்னவென்றால், இப்போது வாங்கும் உபதேசத்தை பற்றி யாரிடமும் சொல்லவோ வெளிக்காட்டவோ மாட்டேன், இது சத்தியம் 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 என்று மும்முறை கூற வேண்டும். அப்படியே கூறினோம். பின்பு ஆண்டவர்கள் பாலும் தேனும் கலந்த அமுது அளித்தார்கள். அதை உண்டு கரத்தை முகத்தில் தடவிக்கொண்டோம். தெய்வ திருநோக்கு எங்கள் மீது பட்டது. வேதங்களில் சொல்லுகின்ற மந்திரங்களையெல்லாம் வெறும் மந்திரங்களெல்லாம் மந்திரங்களையெல்லாம் வெறும் எழுத்தல்ல, அதற்கு பொருள் உள்ளது, அதை நேரில் பார்க்கலாம் என்று அருளி செய்து மூன்று உலகங்களையும் காட்டி முன்னுள்ள தேவர்களையெல்லாம் காட்டினார்கள். எல்லா வேதங்களையும் ஒரு நொடியில் கற்பித்தார்கள். எதுவுமே தெரியாதிருந்த என்னை எல்லாம் தெரிந்தவனாக்கி வைத்தார்கள். அரியானை அறிய வைத்து அந்தணனாய் என்னை திரட்டி பிறப்பித்தார்கள். ஓரெழுத்து மாத்திரை கொண்டு மூலமந்திர சாவியால் சர்வ வேதங்களின் பூட்டுக்களையும் திறப்பித்தார்கள். முன்னுண்டான சித்தர் முத்தர்களையெல்லாம் காணச் செய்தார்கள். வில்ல ஒண்ணாத பல்கோடி ஜீவனிலும் விளங்கியும் அறிய ஒண்ணா பொருளை என் உயிரில் காண வைத்தார்கள்.
ஒரே ஒரு சொல்லால் உலகத்து மதமெல்லாம் விளங்கச் செய்தார்கள். ஒன்றுக்கும் உதவாத ஓட்டை எடுத்து வந்து ஒரு மாத்து குறையாத தங்கமாக்கினார்கள். புழுத்தலையை வைரத்தலையாக்கி வைத்தார்கள். இத்தனையும் ஒரு நொடியில் ஆக்கி வைத்த ஆண்டவர்களின் திருவருளை எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் புகழ் பாட காலம் பத்தாது. இதுவரை இல்லாத ஒன்று, பிரம்மோபதேசம் இரவில் நடந்து முடிந்தவுடன் காலையில் பாத தீட்சை வழங்கி அருளினார்கள். இது எல்லோருக்கும் வியப்பை உண்டு பண்ணியது. பூணூல் மற்றும் கிழ்நாமம் அணிவித்தது. சூக்கும தேகத்தில் இறைவனால் ஏற்கனவே அணிவிக்கப்பட்டுள்ள பிரம்ம பிரகாச முப்புரி நூலையும் அறுபுரி நூலையும் காண்பித்தருளிய பரிசுத்த திருமேனி தெய்வம் அதற்கு அடையாளமாக எனக்கு புறத்திலும் பூணூல் அணிவித்தார்கள். ஆண்டவர்களின் திருக்கரத்தால் சந்தனம் பொதிந்து என் மார்பில் சந்தனம் பூசி திருக்கரத்தின் சந்தன ஈரத்தினை எனது ரட்சிப்பு சீராவின் கல்கியிலே துடைத்து கொண்டு திருக்கரத்தால் பூணூலை எடுத்து சீர் செய்து எனது மார்பில் மாட்டி வைத்த அந்த திருவேளையை எண்ணி எண்ணி பேருவகை கொள்கிறேன். நான் ஒரு அசுத்தன், ஆண்டவர்கள் பரிசுத்தர். அந்த பரிசுத்த பொருள் என் மார்பில் சந்தனம் பூசுவதாக இருந்தால் நான் எப்பேற்பட்ட அதிர்ஷ்டசாலி என்று வியந்து கண்ணீர் மல்க சதா நினைப்பதோடு எதுவெதுக்கும் முதற்பொருளான ஆதியே மனு வடிவி மனு வடிவில் வந்து எனக்கு பூணூல் அணிவித்த பெருமையை பெற்றவன் என்று நினைக்கும் போது, உலகில் கிட்ட முடியா பெரும் பேறு பெற்றவன் என்று எண்ணும் போது அளவிலா மகிழ்ச்சி கொள்கிறேன். எனக்கு கீழ்நாமம் அணிய வைக்கையிலும் இதே போல் ஆண்டவர்கள் தங்கள் திருக்கரத்தை சந்தனத்தில் பதித்து எனது கன்னங்கள் இரண்டிலும் தடவி அந்த சந்தன ஈரத்தை எனது ரட்சிப்பு சீராவின் கல்கியில் துடைத்துவிட்டு கீழ்நாமத்தை தங்களின் திருக்கரத்தால் எடுத்து என் ரட்சிப்பு சீராவில் அணிவித்த பேர் அணிவித்த பேரும் புண்ணியமும் பெற்றவன் நான். தேன் சமர்ப்பித்தல். தரிசிக்கச் செல்லும் போது அடிக்கடி தேன் கொண்டு போய் சமர்ப்பிப்பேன். ஒரு முறை சீனி மிகுந்த தட்டுப்பாடாக இருந்த சமயம் நான் இரண்டு கிலோ சீனியை ஒரு காக்கி காகித பையில் போட்டு கொண்டு போய் ஆண்டவர்களின் திருமுன் சமர்ப்பித்தேன். அப்போது மெய்வழி அல்லமா பிரபு அனந்தர் அந்த சீனியை தாம்பாளத்தில் படைத்து திருமாளிகைக்கு கொண்டு போக தாம்பாளத்தை எடுத்தார். உடனே ஆண்டவர்கள், அதுதான் நல்லா பையில் இருக்கே, அதை அப்படியே கொண்டு போ என்று உத்தரவிட்டார்கள். சாணாம்பு கயிறு சமர்ப்பித்தது. ஒரு நாள் ஆலயத்தில் ஆண்டவர்கள் திருவாக்கில் சாணாம்பு கயிறு வலுவாக இருக்கும் என்று உத்தரவானது. அதை நினைத்து கொண்டு ஊர் வந்தபோது தற்செயலாக ஒருவன் கயிறு விட்டு வந்தான். அது மாட்டுக்கழுத்தில் கட்டி பிடித்து கொள்ளும்படி பிடிக்கயிறு.
முனையில் தும்பு இருக்கும். இதை மாட்டின் கழுத்தில் கட்டியுள்ள கயிற்றில் கட்டி பிடித்து கொள்ள ஏதுவாக இருக்கும். இதில் இரண்டு வாங்கினேன். மறுமுறை சாலை செல்கையில் ஆண்டவர்களை தரிசித்து இந்த கைப்பிடி கயிற்றையும் சமர்ப்பித்தேன். ஆண்டவர்களின் ஆசனத்தில் வெள்ளையாக கைக்குமிழ் இரண்டு உருண்டைகள் இருக்கும். அதில் ஒன்றில் இந்த கயிறுகளை மாட்டிவிட்டார்கள். நீண்ட நேரத்திற்கு பின் ஆண்டவர்கள் திருமாளிகைக்கு ஏக ஆயத்தமானார்கள். எழுந்து புறப்படும் போது ஞாபகமாக நான் கொடுத்த அந்த இரண்டு கைப்பிடி கயிறுகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்கள். அற்பன் கொடுத்த அற்ப பொருளை தெய்வ திருக்கரத்தால் பற்றி சென்ற காட்சி என் நினைவில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. நம்மை விடாப்பிடியாக பற்றி கொள்வதை காட்டத்தான் அப்பிடிக்கயிற்றை கொண்டு செல்கிறார்கள் என்று உணர்ந்து கொண்டேன். உத்தரவு வாங்கச் சென்ற போது கண்ட காட்சி. ஒரு நாள் ஊருக்கு செல்ல உத்தரவு கேட்க திருமாளிகைக்கு சென்றேன். ஆண்டவர்கள் திருமாளிகையில் தரையில் அமர்ந்து எதையோ தேடிக்கொண்டிருந்தார்கள். சில வினாடிகள் கழித்து உம் என்ற குரல் கேட்டது. எதையோ எடுத்து திருக்கரத்தில் பற்றியிருந்தார்கள். அது என்னவென்று பார்த்தேன். அது பொடிமட்டைக்கு சுற்றும் நார் என்று தெரிந்தது. என்னை பார்த்து என்னவென்று கேட்டார்கள். ஊருக்கு போய் வர உத்தரவு கேட்டேன். போய் வா என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள். பிறகு ஆசனத்தில் அமர்ந்தார்கள். நான் இந்த நிகழ்ச்சி எனக்காக நடந்ததாகவே எண்ணினேன். ஆண்டவர்கள் தேடி எடுத்தது ஒன்றுக்கும் உதவாத நார். அற்ப பொருளையும் தேடி எடுத்துக் கொள்ளுகின்ற தெய்வம் அற்பனாகிய என்னையும் தேடி எடுத்துக்கொண்டார்கள் என்று நினைத்து கொண்டே வந்தேன். தொடர்ந்து இது பெரிய சரிதம், அதனால நம்ம தொடர்ந்து அடுத்த வாரம் பார்க்கலாமே. இந்த ஒரு மூணு பகுதி மட்டும் படிச்சுட்டு நிறைவு பண்ணுவோம். அதை தொடர்ந்து அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாமே. யான் பெற்ற பேறு. ஒரு முறை திடீரென்று சாலையம்பதிக்கு புறப்பட்டு சென்றேன். சாலையில் எவ்வித திருவிழாவும் இல்லை. மாலை ஐந்தரை மணிக்கு சாலையம்பதி போய் சேர்ந்தேன். அப்போது மெய்வழி கலைமகானந்தர் அவர்கள் பொழுது விழுமுன் ஆண்டவர்களை தரிசிக்க வேண்டும், அவர்கள் வயலில் ஒரு காவணமிட்டிருக்கிறார்கள், அங்கே போங்கள் என்று வழி நடத்த அப்படியே சென்றேன். அங்கு ஆண்டவர்கள் தங்கள் திருக்கரத்தில் திருக்கரத்தாலேயே ஒரு விளக்கு கம்பம் நாட்டி அதன் அடிப்பாகத்திற்கு மணலை தள்ளிவிட்டு கொண்டிருந்தார்கள். தரிசனைக்காக தாம்பாளத்தை திருமுன் சமர்ப்பித்து வணங்கி நின்றேன். தங்கள் திருக்கரத்தால் அமுது கொடுத்துவிட்டு திருமாளிகைக்கு எழுந்தருள ஆயத்தமானார்கள். அப்போது ஆண்டவர்களின் திருப்பாதிக பாதுகையை துடைத்து என் கைகளால் எடுத்து வைத்தேன். அந்நிகழ்ச்சி என் மனக்கண் முன் என்றும் இருக்கும். அங்கிருந்த மற்ற பிறவியர்களுக்கு கிடைக்காத பேறு எனக்கு கிடைத்தது.
முள் பொறுக்குதல். ஒரு நாள் சாலை வேலியில் நெருப்பு பட்டு நெருப்பு கங்கு இருப்பதாக அறிந்து திருச்சந்நிதியில் தெரிவிக்க அங்கு ஆண்டவர்கள் பெரிய தம்பி மெய்வழி சாலை யுகவான் உட்பட சில பிறவியர்களுடன் எழுந்தருளினார்கள். நானும் சென்றேன். ஆண்டவர்கள் முள்ளிருக்கும் இடத்தில் இருப்பதை பார்த்த நான் அது நாள் முதல் முட்களை பொறுக்கி அகற்றி வந்தேன். வயல் குடிநீர் தொட்டி. ஒரு நாள் ஆண்டவர்கள் வயலில் உள்ள கிணற்றிலிருந்து தொட்டி மூலம் குடிநீர் கொண்டு வருகிறீர்களே, தொட்டி சுத்தமாக இருக்கா என்று எழுந்து வயலுக்கு புறப்பட்டார்கள். நான் மட்டும் பின்னாலேயே போனேன். கிணற்றின் அருகில் ஆண்டவர்கள் நின்று தொட்டியை சுத்தமாக வைக்க வேண்டும் அல்லவா என்று உத்தரவிட்டார்கள். பின் அத்திருப்பணி நிகழ்வுற்றது. வயல் அறுவடை திருப்பணி. ஒரு நாள் வயல் அறுவடை நடைபெற்றது. நானும் நெற்கட்டு சுமந்து கொண்டிருந்தேன். அப்போது ஆண்டவர்கள், ஆலயத்தில் இருப்பவர்கள் அங்கு எதற்காக காத்திருக்கின்றார்கள்? தெய்வ திருப்பணிதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறதே, இதில் அல்லவா சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவாயிற்று. அது சமயம் மெய்வழி வேதமுனி அனந்தர், மூதூரை குகந்தோர்களே மூதூரை குகந்தோர்களே தெய்வ மீட்பு குல குழுவே என்ற தெய்வ பாடல் பாடினார். நாங்களும் பாடினோம். விசனம் தேற்றல். ஒரு நாள் திருவிழா முடிந்து ஊருக்கு புறப்படும் தருணம் தெய்வ பூமியை விட்டு நரக பூமிக்கு போகப் போகிறோமே என்ற கவலை மேலிட்டால் ஆண்டவர்களின் திருமுன் அமர்ந்து சிந்தனையில் ஆழ்ந்து விசன மேலிட்டால் வாய்விட்டு அழுது விட்டேன். ஆண்டவர்கள் உடனே ஏன் விசனப்படுகிறாய் என்று தேற்றினார்கள். பின் உத்தரவு பெற்று ஊர் வந்தேன். சாலை பசு உயிர் நீங்கும் நிலை. சாலையில் ஒரு பசு பதினைந்து லிட்டர் பால் வரை சுரக்கும் தன்மையில் இருந்ததை அறியாமல் கொஞ்சம் பால் மட்டும் கறந்து வர அந்த பசு பால் கட்டி மடிஜுரம் ஏற்பட்டு மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது. அதை பார்க்க ஆண்டவர்கள் குறுக்கே நாலு அடி உயரத்திற்கு மேலிருந்த ஒரு சுவரை தாண்டி கொண்டு வேகமாக வந்து அந்த பசுவை பார்த்தார்கள். உடனே, இதன் மடியிலிருந்து பாலை அதிகமாக கறக்காமல் விட்டுவிட்டீர்கள், எனவே பசுவின் உயிர் நீங்கும் நிலையில் உள்ளது என்றார்கள். தீ விபத்திற்கு பின் ஆண்டவர்கள் நாமக்கல் விஜயம் செய்து வந்த அது நேரம் விடுதிகள் நெருப்புப்பட்டு விபத்துக்குள்ளான நேரம். எல்லா விடுதிகளும் ஆலயம் திருமாளிகை உட்பட அனைத்தும் சேதமடைந்தது. இந்த தகவல் தெரிந்து நானும் மெய்வழி தவக்குடி அனந்தரும் ஆண்டவர்களை தரிசித்து வர எண்ணி புறப்பட்டு சாலையம்பதி சென்றிருந்தோம். அங்கு அவர்கள் இருந்த காட்சி எங்கள் நெஞ்சை பிளந்து விட்டது. எந்த விடுதியும் இல்லை. ஆலயத்தில் முன்முகப்பில் காவணத்தில் ஒரு கயிற்றினால் கட்டப்பட்ட மூங்கில் கட்டிலில் ஆண்டவர்கள் அமர்ந்திருந்தார்கள். எங்களை திருநோக்கால் கவனித்து தங்கள் மனவேதனையை காட்டிக்கொள்ளாமல் அவர்கள் திருக்கரத்தால் எங்களுக்கு அமுதளித்து விட்டு எங்களை விசனப்பட வேண்டாம் என்று தேற்றியது எங்களுக்கு மேல் எங்களுக்கு மேலும் கவலையை கொடுத்தது. சாலையில் உள்ளவர்கள் மாற்று ஆடைகள் இல்லாமல் இருந்தனர். வெளியூரிலிருந்து வந்த பிறவியர்கள் தங்களால் இயன்ற அளவு புத்தாடை, வேட்டி, சேலைகள் கொண்டு வந்தார்கள். நானும் மெய்வழி தவக்குடி அனந்தரும் எங்களால் முடிந்த அளவு வேட்டி சேலைகள் எடுத்துச் சென்றோம்.
ஸோ இதோட இந்த வாரம் நம்ம நிறைவு பண்ணி அடுத்த வாரம் தொடருவோங்க. இப்போ தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு செய்யலாங்களா? புகழும் திருக்கையிலை கூட பாடி நிறைவு செய்யலாங்களா அக்கா? அக்கா அண்ணா யாராவது பாடுங்களேன்.